Hi friends, welcome to Sri farm. இன்றைக்கி வந்து நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் வீட்டில் இருக்கிற சேவல் எல்லாத்தையும் பார்க்க போகிறோம். அது வந்து முதல் முதல்ல பார்க்குறது வந்து நம்ம கீரி சேவல், நல்லா வால் டைப்பு. அப்புறம் வந்து அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து மயில் கருப்பு. இது வந்து இப்போ தான் 8 மாதம் ஆகுது. அப்புறம் இது, அப்புறம் அதோட பேட்ஜு, அது ஒரு சுத்த கருப்பு டை பிளாக். அப்புறம் வந்து கூட ஒரு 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 குட்டி பையன் வாத்துருக்கான். அது கொஞ்சம் ஓவர் சேட்டை, எல்லா சேவலையும் பிடிச்சி பிடிச்சி ரெக்கை இழுத்துட்டு எல்லா சேட்டையும் பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டைகர் இருக்காப்புல, அந்த அந்த குட்டி நாய், அது ரொம்ப சேட்டை. கிட்ட போனோம்னா போதும் மேலேயே தொத்துக்கால் போட்டு இது பண்ணிட்டு கிடப்பான். பாருங்கள், நம்ம கிட்ட போக வாத்து வேறு பயந்து ஓடுறான். எந்திரிச்சிட்டான் பாருங்கள், வாலாட்டம் கிட்ட வந்தால் போதும். அடுத்து வந்து இங்கே ஒரு மயில் கருப்பு இருக்குது. இந்த மயில் கருப்பு, அப்புறம் அப்ளை மயில் கருப்பு எல்லாமே. இந்த மயில் கருப்பு வந்து இப்போ தான் இது 1.5 வருஷம் ஆகுது இந்த மயில் கருப்பு. அப்புறம் வந்து இங்கிட்ட வந்து ஒரு செட்டோட்ட போட்டிருக்கோம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பூராமே குஞ்சு பொரிச்ச குஞ்சு எல்லாத்தையுமே இங்கிட்ட வந்து விட்ருவோம். இதில் வந்து 2 கோழி இருக்குது. ஒரு கோழியோட குஞ்சு மட்டும் இதில் இருக்குது. கோழி வந்து தனியாக எடுத்துட்டோம், கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னு. அப்புறம் இது வந்து இப்போ அப்புறம் இந்த கோழி பொரிச்சு வந்து 1 மாதம் ஆகுது குஞ்சு பொரிச்சு. அப்புறம் இதெல்லாம் 3 மாதம் ஆகுது இந்த கோழி குஞ்சு பொரிச்சு. அப்புறம் அங்கே ஒரு பெரிய சேவல் இருக்குது. அது இருக்கிறதுலே ரொம்ப எங்கள் வீட்லேயே இருக்கிறது ரொம்ப பழமையான சேவல், ரொம்ப வருஷமாக இருக்குது. அப்புறம் இங்கிட்ட ஒரு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மயில் கருப்பு சேவல் இருக்குது. எங்கள் வீட்டில் அதிகமாக மயில் கருப்பு சேவல் தான் இருக்கும். அப்புறம் சிக்ஸ் எல்லாம் இதில் நிறையா இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு கீரி சேவல் இருக்குது, செங்கீரி. அப்படியே பார்த்தது வந்து வெள்ளை சேர்ந்த செங்கீரி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெள்ளை சேவல், அப்புறம் உள்ளுக்கு ஒரு கோழி ஒன்று விட்ருக்கோம். இதான் எங்கள் வீட்டு ஃபார்ம்லேயே இருக்க ரொம்ப பெரிய சேவல். அப்புறம் இங்கே ஒரு மயில் கருப்பு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்புறம் இந்த கூண்டுக்குள்ளே ஒரு மயில் கருப்பு விட்ருக்கோம். அப்புறம் அங்கிட்டெல்லாம் போனோம்னா அங்கே ஒரு கோழி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், 5 குஞ்சு பொரிச்சிருக்கு. 5 குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்த கோழி தான் அது. 5 குஞ்சு பொரிச்சிருக்கு. பூரா கருப்பு செவலை கலந்த மாதிரி. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா புறா கூடு. இதில் பூரா கூடு இருக்குது. நிறைய குஞ்சு வேறு பொரிச்சிருக்கு. உங்களுக்கு வந்து இது வந்து இன்னொரு நாளைக்கு காமிக்கிறேன் அந்த குஞ்சு பொரிச்சது எல்லாத்தையுமே. இதை புறா கூடு மேலே ஒரு புறா இருக்குது பார்த்தீங்களா. அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ஒரு குட்டை மாடு ஒன்று இருக்குது. இதை முந்தா நேரத்தை கன்று போட்டுச்சு. அப்புறம் இங்கே ஒரு வெள்ளை விடை ஒன்று. இது கொஞ்சம் கோவக்கார பையன் உள்ள, கொஞ்சம் கிட்ட போனோம்னா போதும் முட்டி போடுவேன். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அப்புறம் அங்கே ஒரு பார்த்தோம்னா நம்மகிட்ட ஒரு கருப்பு சட்டை மாடு ஒன்று இருக்குது.
இந்த பார்த்தீங்களா, இந்த கருப்பு சட்டை மாதிரி போன இது கண்ணு போடுச்சு. ஆனால் கண்ணுக்குட்டி இறந்து பிறந்துருச்சு. அதனால் இந்த ஈத்து எப்படி போடும் தெரில, பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.